ஆண்டவர் விண்ணகத்திலே அவருடைய அரியணையை கொண்டிருக்கிறார், மண்ணகத்தை அவருடைய கால்மனையாக கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். அவர் எவ்வளோ பெரியவராக இருந்தாலும் நம்மை அன்பு செய்தவராக இருக்கிறார். இந்த மனுக்குலத்தை அன்பு செய்தார். நம்மை போல ஒருவராக அவர் இந்த உலகத்தில் பிறந்து அவர் வடிவம் எடுத்தார். அதிலிருந்து அவர் இந்த மனுக்குலத்தை, அதாவது மனித இனத்தை எவ்வளவு உயர்வாக வைத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. நாமும் கடவுளுக்கு முன்னாடி உயர்ந்து இருக்கணும்னா நம்முடைய படிப்போ பணமோ பெருமையோ நிற்க முடியாது. நம்ம கடவுளை வாயை திறந்து புகழ்கிறோம் பார்த்தீங்களா, அதைத்தான் ஆண்டவர் பெருமையாக நினைக்கிறார். நம்முடைய வார்த்தைகள் எவ்வளவோ வார்த்தைகள் இருக்கிறது, அதில் ஆண்டவருக்கு உகந்த வார்த்தையை எடுத்து வைத்து கடவுளை புகழுகிற அந்த ஒரு நிலை தான் உங்களை ஆசீர்வாதத்தில் நிலைநிறுத்துது, ஆவியில் உங்களை நிரப்புது. பிசாசு இதை செய்ய விட மாட்டான். உங்களுடைய இதயத்தை கட்டி வச்சிருவான், நாவை கட்டிடுவான். அதனால் நம்மளால் துதிக்க முடியாது. யோவான் 15:4 ஆண்டவர் சொன்னார், நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீயும் என்னோடு இணைந்திருன்னு சொன்னார். பிரைஸ் எல்லாம். ஆண்டவர் நம்மோடு இணைந்திருப்பது உண்மை, உறுதி, அது பொய் இல்லை. ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றார், நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். ஆண்டவரே, தந்தையோடு நான் இணைந்திருக்கணும். தூய ஆவியானவரே, உங்களோடு நான் இணைந்திருக்கணும். நான் சொல்லிக் கொடுக்கறத நீங்கள் இதயத்திலிருந்து ஆண்டவர்கிட்ட எடுத்து வைங்க. ஆண்டவர் இதயத்தில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறார். உள்ளத்தின் சிந்தனைகளை அவர் உயர்த்தி பார்க்கிறார். நீங்கள் வெறுமையாக உட்கார்ந்துருந்தீங்கன்னா வெறுமையாக போவீங்க. ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களோட இணைந்திருக்கிறார். உன்னை காண்கிற தேவன் அவர் சொல்றார், நான் தான் திராட்சை கொடி, நீ அதன் கொடி. நீ என்னுடன் இணைந்திருந்தால் நீ மிகுந்த கனி கொடுப்பாய். ஆண்டவரே, நான் கனி கொடுக்க உங்களோடு இணைந்திருக்க விரும்புகிறேன். யோவான் நற்செய்தி 15:8 ஆண்டவர் சொன்னதை மறந்துடாதீங்க. எதற்கு ஆண்டவர் உன்னை இங்கே படைச்சார் இந்த உலகத்தில்? ஒரு செடிக்கும் கொடிக்கும் திட்டம் இருக்கிறது பிள்ளைகளே. இந்த பூக்களை எல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த பூக்களை வளர்த்தவர்களுக்கு ஒரு திட்டம் இருந்தது. இது விற்பனையாகணும், இது விலை போகணும். அந்த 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 வேலையை அது செய்தது. நமக்கு ஒரு திட்டம் இருந்தது. இந்த பூக்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த இந்த இடத்துக்கு வேணும். ஆண்டவரை இது மகிமைப்படுத்திக்கிட்டு இருக்க பாருங்க. இந்த பூவினுடைய திட்டம் நிறைவேறுகிறது. ஒரு செடியினுடைய ஒரு மரத்தினுடைய திட்டம் இருக்கிறது. எல்லாத்துக்கும் திட்டம் வைத்த கடவுள் உனக்கும் எனக்கும் திட்டம் வைக்காம இருப்பாரா? ஆண்டவர் சொல்றாரு, எல்லா படைப்புகளிலே சிறந்த படைப்பு நீதான். என்னுடைய மீட்பு திட்டத்தை இந்த செடி கொடிக்கிட்ட வைக்கல, ஆனால் ஒன்றுகிட்ட நான் வச்சிருக்கிறேன். ஆண்டவர் அதை உணர்த்துவார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவர் சொல்றார் யோவான் 15:8, நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது.
மீண்டும் ஒரு முறை உங்கள் இதயத்தில் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க, நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. ஆண்டவர் டிவோட்டிஸ் தேவையில்லை, டிசைபிள்ஸ் தான் தேவை. ஏன்னா டிசைபிள் தான் ஃப்ரூட்ஃபுல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அடையாளமாக இருப்பாங்க, ஃப்ரூட் கிவிங் பர்சனாக இருப்பாங்க. இப்போ டிசைபிள் தான் ஆண்டவருக்கு தேவை. டிசைபிள் தான் மாஸ்டர் என்ன சொல்கிறாரு, சீடன் தான் என்ன செய்வான், தலைவன் என்ன சொல்கிறாருங்கிறத கேட்டு செயல்படுவான். டிவோட்டிஸ் இல்லை, பக்த கோடிகள் இல்லை. பக்த கோடிகள் தாங்கள் நினைப்பதை வந்து செஞ்சுட்டு போவாங்க. அவங்க வந்து கோயிலில் மெழுகுதிரியை கொளுத்தி வைப்பாங்க, மாலையை போடுவாங்க, உண்டியலில் காசை போடுவாங்க. அவங்க எனக்கு என்ன வேணுங்கிறத எல்லாத்தையும் கொட்டிட்டு போயிடுவாங்க. ஆனால் டிசைபிள் சீடன் தான் ஆண்டவரே உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பான். ஆண்டவர் ராயப்பர் இடத்துல சொல்லும் போது சொல்வார், ராயப்பா நீ என்னை அன்பு செய்கிறாயா? அவர் ஆமான்னு சொல்வார். அப்போ அவர் சொல்வார், என் ஆடுகளை பேணி வளர். திருப்பி கேட்பார், பேதுருவே நீ என்னை அன்பு செய்கிறாயா? ஆமா, நான் உங்களை அன்பு செய்கிறேன், என் ஆடுகளை பேணி வளர். மூணாவது முறையாக கேட்பார், நீ என்னை அன்பு செய்கிறாயா? அதே போல் ஆண்டவர் நம்மகிட்டையும் கேட்கிறார், நீ என்னை அன்பு செய்கிறாயா? அப்படின்னா எனக்காக நீ என்ன செய்கிற? நம்ம பல நேரம் சொல்கிறோம், உண்டியலில் 10 ரூபா காசு போட்டுட்டா, கோயிலில் போய் ஓரமாக நின்றுட்டா, அது உனக்கு நீ செய்து கொள்வது. ஆலயத்திற்கு வருவது உன்னை ஆத்மாவை பலப்படுத்துகிறதுக்கு. ஆண்டவருக்கு நீ என்ன செய்த? யோசித்து பாருங்க. தொடக்க நூல் நம்ம நிறைய நேரம் பாவத்தை நினச்சி நினச்சி இந்த பாவத்தை எப்படியாவது கழிச்சு கட்டினா ரைட்டு, சீ போ, பாவம்லாம் வெளியில் போகணும், இதையே நினச்சி நினச்சி நம்ம போராடி போராடி வாழ்க்கையை இழந்துடுறோம். ஆண்டவர் காயினை பார்த்து சொல்லும் போது சொல்லுவார், காயின் பாவம் செய்யாத, பாவத்தை தொலைத்து விடு அப்படி சொல்லலை, நன்மை செய்தால் உயர்வடைவாய் அல்லவா. நீ நன்மை செய்யாமல் போனால் என்ன நடக்கும்? பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயில் படியில் நிற்கும். பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. பல நேரத்தில் பாவம் நம்மக்கிட்ட நிற்கிறதுக்கு காரணமே என்ன தெரியுமா? நன்மை நம்ம செய்கிறதே இல்லை, நன்மையான கரத்தை நீட்டுறதில்லை. அவங்க எனக்கு தந்தா நான் தருவேன், இது இயேசுவின் வழி அல்ல. அவன் கொடுக்காட்டினாலும் நீ கொடு. அடுத்தவங்க உன்னை பார்த்து நல்லா இருக்கியான்னு கேட்கலனாலும் நீ கேளு. உன் வார்த்தையில் மாற்றம், உன் பார்வையில் மாற்றம், உன்னுடைய செயலில் மாற்றம். மொத்தத்தில் சொல்லணும்னா ஆட்டிடியூட்ல ஒரு மாற்றம். பிரைஸ் எல்லாம்.
கூட ஒரு யூடியூப் ஒன்று வந்திருந்தது. காட்டில் ராஜா சிங்கம்னு சொல்கிறோமே, அந்த சிங்கம் எப்படி ராஜா? அது வேகமாக ஓடுதா? அதை விட சிறுத்தை வேகமாக ஓடுதான். அது என்ன பெரிய உருவம் இருக்குதா? அதை விட யானை பெரிய உருவத்தோடு இருக்குது. இப்படி அவங்க பல்வேறு விலங்குகளை கம்பேர் பண்ணி கடைசியில் சிங்கத்துக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ சிங்கத்துக்கிட்ட என்னதான் பெரிய விஷயம் அப்படின்னா ஆட்டிடியூட். அது ஒரு விலங்கு அடிக்கணும்னு நினச்சிருச்சுன்னா அதை இறுதி வரை போராடி அதை ஜெயிச்சுட்டு தான் நிற்குமா. இதுதான் சிங்கத்தோட குணம். பாருங்க, நமக்கும் ஆட்டிடியூடு மாறணும். நம்மெல்லாம் நல்லவர்கள் தான், கிறிஸ்தவர்கள் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஆட்டிடியூடு தப்பாக இருக்குது. ஒரு எளியவர் வராரு, ஒரு பிச்சைக்காரர் வராருன்னா சாப்பாடு கொடுக்கணும். ஐயோ இவன் ஒருத்தன் சோத்தில் கை வைக்கும் போது வந்து நிற்பான். சரி இந்த காலையில் சுட்ட இட்லி இருக்கு பாரு, அதை எடுத்து போடு. கொடுக்குறீங்க, இல்லைன்னு சொல்லலை, ஆட்டிடியூடு தப்பாக இருக்கு. ஐயோ அந்த மனுஷன், நம்மளாவது உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போவோம், அந்த மனுஷன் எங்கே போக போகுது? மனுஷன் 4 வீட்டில் வாங்கிட்டீங்க, சரிப்பா அந்த அந்த இட்லி சூடாக இருக்குது பாரு, அதை எடுத்து 2 போடு, பாவம். ஆட்டிடியூடு. 8 மணிக்கு கோயிலுக்கு வரணும், ஏன்னா 8 மணிக்கே வரணும், போகலாம் இப்போ என்ன? ஆட்டிடியூட் தப்பாக இருக்குது. கடவுள் என்னை கொன்று போட்டுருவார், பயந்துக்கிட்டு வர்றது ஆட்டிடியூட் தப்பு. என் தேவன் இந்த வாரம் முழுவதுமா என்னை காப்பாற்றினார், பிள்ளைகளை காப்பாற்றினார். நாங்கள் எந்த துன்பத்தையும் பெருசாக சந்திக்காதபடி அப்படியே துன்பத்தை கடந்து வந்த பொழுதும் அதை வெற்றியாய் கடந்து வர கடவுள் கிருபை செய்தார். ஆகவே நான் ஓடிப்போய் அந்த தெய்வத்துக்கு நன்றி செலுத்துகிற நேரம் ஆட்டிடியூடு. அப்படி ஆட்டிடியூடோடு இருக்கிற பிள்ளைகள் என்ன செய்வதில்லை, அவமானத்தை கொடுக்கறதில்லை. நிறைய ஆலயங்களில் நாங்கள் பார்க்குறோம், இன்றைக்கி அவமானம் தான் கடவுளுக்கு மிஞ்சி இருக்குது. கோயிலுக்கு வெளியே நிற்கிறாங்க, கோயிலுக்கு வெளியே கையை கட்டிட்டு நிற்கிறாங்க. உன் வீட்டில் விசேஷம்னா நீ அப்படி நிற்பியா? யோசித்து பாருங்க. உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் வைக்கிறீங்க, 10 பெரியவங்க வந்து உன் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளி வந்து வெளியில் நின்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா? ரோட்டில் பார்த்து என்னால் வர முடியல, இந்தா மொய் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னால் விட்டுடுவீங்களா? உங்களுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்கும்போது கடவுளுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்காதா? அப்போ என்ன செய்யணும்? கடவுளுக்கு முன்னாடி தாழ்ச்சியோடு அமர்ந்து அவர் சொல்வதை கேட்கிறது, கடவுளை உணர்ந்து கொள்ளுதல், ஆட்டிடியூடு. ஆண்டவருடைய ஒவ்வொரு காரியத்திலையும் கணவன் மனைவியாக இருக்கிறீங்க. தொடக்கத்தில் என் மனைவியை அன்பு செய்தேன், நல்லா அழகாக இருந்தாங்க, கணவர் அழகாக இருந்தார், அன்பு செய்தேன். இப்போது நாட்கள் கடந்துருச்சு, அந்த அன்பு உடல் அன்பு கொடுக்க முடியாது, அது ஆன்மாவின் அன்பாக மாறி இருக்கணும். அது மாறி இருக்கா? வீட்டுக்கு போனால் நீ சாப்பிட்டியாம்மா கேட்குறோம்மா? வீட்டுக்காரரை உண்மையான அன்போட கவனிக்கிறோமா? ஆட்டிடியூட் தப்பாக போச்சு, நாங்கள் வச்சிருக்க எடுத்து சாப்பிடு போ, ஆட்டிடியூட்.
தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு இதுதான் ஆண்டவர் மனமாற்றம் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இன்றைக்கும் நம்மளை அன்பு செய்கிறாருன்னா உண்மையான அன்போடு தான் நம்மக்கிட்ட அவர் வர்றாரு. அவர் சும்மா ஏனோ தானோன்னு வரல. நம்மளுடைய இயல்பு மாறினதுனால அவருடைய இயல்பு நம்ம மேலே வேலை செய்கிறதில்ல. அதனால தான் ஆண்டவர் நம்மளை மீண்டும் மீண்டும் கூப்பிட்டுட்டே இருக்கிறார். என்னுடைய சாட்சியாவா. அருளானந்தர் இன்னைக்கு பெருமையாக பேசுகிறோன்னா அவர் ரத்தம் சிந்தினது ஒரு முக்கியமான விஷயந்தான். ஆனால் அடுத்தது அது. ஆனால் அவர் பயணித்த அந்த பயணம் ஆட்டிடியூடு, ஆண்டவருக்காக பயணித்ததுனால தான் இந்த சாவு. அவராக போய் ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சு என்னை கொல்லுங்கப்பா ஆண்டவருக்காக இல்லை, ஆண்டவருக்காக அதை விட கடினமான ஒரு காரியத்தெல்லாம் அவர் செய்தார். அன்னை மரியாள் ஆமேன்னு சொன்ன பிற்பாடு அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு ஓடணும். ஆட்டிடியூடு அதெல்லாம் கடவுளுடைய பார்வையில் உயர்ந்தது பிள்ளைகளே. இப்போ ஆண்டவர் பரிசுத்த இரக்கத்தின் தேவன், நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறவர், உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்திருக்கிறவர், இதோ இந்த நாளில் உங்களை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறவர், உங்களை சாட்சியாக எழுப்புகிறவர், இதோ இந்த நேரத்தில் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் நம்ம எப்போதுமே நமக்காக கேட்டுகிட்டே இருப்போம். சாலமன் மாதிரி கேட்கணும், ஞானத்தை கேட்கணும், சாட்சியத்துக்காக கேட்கணும். அப்படி கேட்கும்போது கடவுள் என்ன செய்வார்? உங்களை கண்டிப்பாக நிரப்புவார். ஏன்னா நீ கேட்குறது ஆசீர்வாத ஒரு காரியம். கனிகளை யாரெல்லாம் பயன்படுத்துகிறீங்களோ அவங்களுக்கு கடவுள் ஆவிக்குரிய கொடைகளை கொடுப்பார். கொடையை பயன்படுத்தணும். ஞானம், புத்தி, அறிவு, விமரிசை, திடம், பக்தி, தெய்வ பயம், சிறப்பு வரங்கள் அதெல்லாம். அதை பயன்படுத்தும் போது உங்களை இன்னும் உயர்ந்த அடைக்கலத்துக்கு கொண்டு போவார். இறைவாக்கு உரைக்கிற வரம், ஆற்றுப்படுத்துகிற வரம், பேயை ஓட்டுகிற வரம், நோய் நீக்குகிற வரம் ஆண்டவர் கொடுப்பார். அவர் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். அருள் மழையை கொடுக்க போகிறார், மழையாக தருவார். அதனால் ஒன்று ரெண்டை கொடுத்து கடவுள் என்ன செய்யலை, நம்மளுக்கு திருப்தி அடைகிறவர் இல்லை. அவர் நிறைய கொடுப்பார். உமக்குகந்த சாட்சியாக இந்த பங்கில் பில்டிங் கட்டிட்டோம். இப்போ கோயில் உள்ள வேலை நடந்துகிட்டு இருக்கு. என்ன வேலை நடக்குது? எட்டி பார்க்கலையா? Repair work. என்ன ரிப்பேரு? மேலே அங்கங்கே பேத்து இருக்குது. இது பில்டிங்கில். இறை சமூகத்தில் அதே மாதிரி பேத்து இருக்குதா? அதெல்லாம் யார் சரி பண்ணணும்? கொத்தனார் சரி பண்ண முடியாது, நீங்கள் தான் சரி பண்ணணும். பிரைஸ் எல்லாம் ஹல்லேலூயா.
Praise the Lord. Hallelujah.
அப்போ நாம் என்ன செய்யலாம்? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பூசிக்க வரும்போது முழுச முடித்தோடனே அப்படியே பூந்தடிச்சு ஓடுறதில்ல, கொஞ்ச நேரம் நின்று மக்களை பார்த்துட்டு போகிறது. யாராவது ஒருத்தர் ஆண்டவர் எனக்கு கண்ணில் யாரை நான் யாரோட பேசணும் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் கொஞ்ச நேரம் நின்று அப்படி உங்கள் வீட்டில் இருக்கிற யாரோட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்து இப்படியே பாருங்களேன், கண்ணில் ஆண்டவர் காட்டுவார். இதை அங்கே போய் பேசு, அந்த மனுஷனை போய் பாரு, ஆண்டவர் உங்கள் வழியை காட்டுவார். நம்ம தான் வழி, அந்த வழியெல்லாம் அடைச்சிட்டு நம்ம ஓடிட்டோம்னா எங்கே காட்டுவார்? வீட்டுக்கு போனால் எதிர்நீச்சல் டிவியில் தான் காட்டுவார். எதிர்நீச்சல் வாழ்க்கையில் பார்க்க முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நீங்கள் கண்மணி சீரியலில் பார்க்கலாம். இங்கே ஆண்டவருக்கு கண்மணியான பிள்ளைகளை ஆண்டவர் தேடிக்கிட்டே இருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
உம் அழகான கண்கள், பாட்டு பாடுறோம்ல ஆண்டவருக்கு, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே. அழகான கண்ணுனா என்ன? மை விட்டுருக்காரா? இயேசு நல்ல மையெல்லாம் போட்டுக்கிட்டு ஜில்லு ஜில்லு நிற்கிறாரா? அழகான கண்ணா யார் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற அங்கே நிற்கிறான் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறார். அதனால தான் கடவுளுடைய கண்கள் அழகான கண்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இதோ நம்ம இந்த ஜெபத்தினுடைய நிறைவுக்கு வந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப நேரம் எடுக்க போகிறதில்ல. இந்த நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இதுதான் உங்களுக்கு ஆற்றல் அளிக்கிற நேரம். ஒரு விசை உன் ஆண்டவரோடு பேசுவாய் மகளே, ஒரு விசை உன் ஆண்டவரோடு பேசுவாய் மகனே. ஆண்டவரேன்னு கூப்பிடு, நண்பரேன்னு கூப்பிடு, இரக்கத்தின் தெய்வமேன்னு கூப்பிடு, ஆசீர்வதிக்கின்றவரேன்னு கூப்பிடு, என் அன்புக்குரியவரே என்று கூப்பிடு. நீ விரும்பும்படியாய் உன் தேவனை கூப்பிடு. ஆண்டவரை புகழ்ந்து போற்றுகிற போது புலம்பல் உன்னுடைய இதயத்தில் எழக்கூடாதப்பா. ஆண்டவரை புலம்பி தள்ளாதே, ஆண்டவரை புகழ்ந்து பாடு. ஆண்டவரை என்னை வழி நடத்தினவரே, இரக்கத்தின் பிதாவே, என் ஆண்டவர் இயேசுவை தந்தவரே, உம் இரக்கத்தினால் எம்மை நிரப்பும் ஐயா. பரிசுத்த வல்லமை உன்னை நிரப்புகிறது மகளே. இயேசுவின் இரக்கம் உன்னை நிரப்புகிறது மகனே. ஆண்டவருடைய ஒன்றிப்பு உன்னை நிரப்புகிறது பிள்ளையே. தெய்வீக அக்கினி உன்னை தொடுகிறார், ஆசீர்வதித்து உன்னை நிரப்புகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உடல் நோய்கள், குடும்ப பிரச்சனைகள், பாரங்கள், உன்னுடைய வீட்டில் இருக்கிற உன் கணவர், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், வீட்டில் தாத்தா பாட்டி, வயதானவர்கள், உன்னுடைய பணியாளர்கள், யாராக இருந்தாலும் ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் ஒப்பு கொடுங்க. உன்னுடைய அன்பியத்தில் இருக்கிறவங்க ஏதோ வெறுப்புணர்வையும் சண்டை சச்சரவுகளையும் ஏதோ எடுத்து முன்வைக்கிறவங்க இருந்தால் ஒப்பு கொடுங்க. நீ புலம்பியது போதும். ஆண்டவர் விடுதலையை வாய்க்க பண்ணுவார். ஒப்புக்கொடு. சாட்சியாய் மாற ஆண்டவர் உனக்கு விடுதலையினுடைய அடையாளத்தை நீ காணும்படி செய்வார். பரிசுத்த தெய்வம் ஆண்டவரே, என் பிள்ளைகளை நிரப்ப இறங்கி வாரும் ஐயா. உடைய அசைவாடுதல் பிள்ளைகளை நிரப்பட்டும் ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகளுடைய இதயத்தில் வெறுமையினுடைய அடையாளம் அல்ல, என் ஆண்டவர் பிள்ளைகளுடைய வெறுமையை மாற்றினார் என்கிற அடையாளம் இதயத்தில் எழும்பட்டும் ஆண்டவரே. பரிசுத்த வல்லமையானவரே, இரக்கத்தின் ஆவியானவரே, ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. வாரும், விரைந்து வாரும், ஆவியே எம் மாற்றலே நீ வா, தூய்மையாக்கி எம்மை நிரப்ப வா, உயிரே வா, எம் உணர்வே வா, உயிரே வா, எம் உணர்வே வா. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே எனக்கு பெலன் தாங்கப்பா, நான் உங்களுடைய அந்த காரியத்தை செய்ய நான் போகிறேன்னு சொல்லுங்க. எந்த காரியம் நமக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்க. ஆண்டவரே உன் பணியை செய்ய நான் தயாரா இருக்கிறேன். ஆண்டவரே அந்த காரியம் உம்முடைய இரக்கம் எங்கே வெளிப்படணும் அப்பா, நான் காட்ட விரும்புகிறேன் அப்பா. இதோ எனக்கு நீங்க நிறைய ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறீங்க, நான் பெறுகிறவனாக இருந்துட்டேன், இனிமேல் கொடுக்கிறவனாக மாறுவேன். ஆண்டவரே என்னை கொடுக்கிறவனாக மாற்றுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தை எனக்குள்ளே பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே. இதோ ஜீவ நீரூற்றாய் எனக்குள்ளே நீர் பாய்ந்து செல்வீராக ஆண்டவரே. நான் செயல்படாமல் இதோ மூடி கிடக்க வைத்திருந்த என்னுடைய ஆவியின் வல்லமை இப்பொழுது வெளிப்படுவதாக. பரிசுத்த ஆவியானவரே எனக்கு வெளிப்படுத்துங்கப்பா, உம்முடைய பரிசுத்த வல்லமையை வெளிப்படுத்துங்க. நான் என்ன செய்யணும்னு எனக்கு வெளிப்படுத்துங்க. எப்படி தீமையை நான் எதிர்கொள்ளணும் வெளிப்படுத்துங்கப்பா. ஆண்டவர் உனக்கு ஆசீர்வதங்குகிறார் பிள்ளைகளே. பரிசுத்த தெய்வமே, இதோ இந்த நேரம் மன்றாடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் உம்முடைய அன்பிலே நிறைவடைவார்களாக, கிருபையிலே நிறைவடைவார்களாக, வல்லமையிலே நிறைவடைவார்களாக. ஆசீர்வாத பெருக்கம் இதோ என் பிள்ளைகளுடைய இதயத்திலே மட்டுமல்ல, அவர்களுடைய உடலிலும் உணர்விலும் எழுவதாக. பரிசுத்த இரக்கத்தினாலே நிரப்பி ஆசீர்வதி. உம்முடைய கொடைகள் அனைத்தும் இந்த பிள்ளைகள் வழியாக செயலாற்றம் பெறுவதற்காக நன்றி செலுத்தி தேவ மகிமைக்கு முன்பாக பிள்ளைகளையும் அவர்கள் குடும்பத்திலே தாங்கி வந்திருக்கிற துன்ப துயரங்கள், இதோ இந்த பணிகளை எடுத்து செய்ய முடியாதபடிக்கு அவர்களை தடை செய்கிற அவர்களுடைய குடும்ப பாரங்கள், கடன் பிரச்சனைகள், உடல் நோய்கள், மனபாரங்கள், இதோ எல்லாவற்றையும் நீர் மாற்றி போடுவீராக. பரிசுத்த தெய்வம் எங்கள் ஜெபத்தை கேட்பதற்காக நன்றி கூறி இயேசுவின் கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
எல்லோரும் ஒரு முறை சொல்லுவோம், ஆமென்.
ஆமென்.